காமேஸ்வர காமேஸ்வரிகளாக ஜோடி தரிசனம் என்றால் அதில் அவளுடைய முக்கியத்துவம் அமுங்கிப் போய்விடுகிறது என்பதால் முன்னேயே அந்த விஷயம் சொன்னேன். அவள் மாத்திரம் தனியாக தரிசனம் தருவதே அதிகம். காஞ்சிபுரத்திலேயே அப்படித்தான் இருக்கிறாள். ஆனால் இதெல்லாம் நமக்கு தெரியாத மாதிரி ஆச்சாரியால் நடிக்கிறார். அப்பா பாதி அம்மா பாதி என்று சேர்ந்த ஒரு ரூபம்தான் தமக்கு தெரியும் என்கிற மாதிரி நடிக்கிறார். அம்பாளை நிந்தா ஸ்துதி பண்ணணும், திருட்டு பட்டம் கட்டி கவிபாடணும் என்பதற்காக. தக்ஷண பாகமும் அம்மாவுடையதாக இருப்பதாக பார்த்தார். பாதி ராஜ்யம் பெற்றவன் அதோடு திருப்திப்பட்டு விடமாட்டான். மற்ற பாதியையும் பிடிக்கத்தான் பார்ப்பான். ஒன்றுமே இல்லாதவன் அவன் பாட்டுக்கு இருந்து விடுவான். ஆனால் ஒரு ராஜ்யத்தில் ஒருத்தனுக்கு எப்படியோ பாதி கிடைத்து விட்டால் அவனை சும்மா இருக்க விடாது, பாக்கியையும் பிடிக்கவே பார்ப்பான். அப்படித்தான் பரம உதாரமாக சுவாமியும் எங்கேயும் இல்லாத தாராள மனசோடு அர்த்த சரீரத்தையே பத்னியான அம்பாளுக்கு கொடுத்ததன் வினை பாக்கி பாதியையும் அவளே பிடித்து கொண்டு விட்டாள் என்று ஆச்சாரியாளுக்கு தோன்றிவிட்டது. வாஸ்தவத்தில் தோன்றிற்றா என்ன? வேடிக்கை கேலி செய்து பாடுவதற்காக அப்படி தோன்றிய மாதிரி காட்டுகிறார். அரை திருடன் முக்கால் திருடன் முழு திருடன் என்பது போல அரை திருடி முழு திருடியாக விட்டாள். சாதாரண திருட்டில்லை, பதியும் பரமேஸ்வரனுமாக இருப்பவனின் சரீரத்தையே திருட்டு பண்ணிவிட்டாள் என்று நினைத்து விடுகிறார். தஸ்கரானாம் பதி, திருடர் தலைவன் என்பது வேதமே சுவாமிக்கு கொடுத்த பெயர். என்ன தஸ்கரம் பண்ணுகிறான் என்பதை சம்பந்த குழந்தை முதல் பாட்டிலேயே சொல்லிவிட்டது. உள்ளங்கவர் கள்வன். அந்த உள்ளங்கவர் கள்வனுடைய உடலை அப்படியே கவர்ந்த திருடி அம்பாள் என்று ஆச்சாரியால் பாடிவிட்டார். ஆனால் திருடியதாகத் தாம் ஜட்ஜ்மெண்டாகவே சொல்லிவிட வேண்டாம். ரொம்ப ரொம்ப பெரிய இடத்து சமாச்சாரம். அதனால் நாம் ஜட்ஜ்மெண்டாக சொல்லி மாட்டிக்க வேண்டாம். எதை வேணாலும் சொல்லலாம் என்று இருக்கிற அரசியல் தலைவர்களே பல சமயங்களில் பத்திரிகைக்காரன் கேள்வி கேட்டால் எப்படி சொல்கிறார்கள்? நாம ஏன் மாட்டிக்கணும் என்று மழுப்பத்தானே செய்கிறார்கள். கொஸ்டினை பாரி பண்ணிவிட்டார் என்று பேப்பரில் போடுகிறான். குற்றவாளி என்று நன்றாக தெரிந்தவனை கூட கோர்ட்டிலே அப்படி தீர்ப்பு பண்ணும் வரை குற்றவாளி என்கப்பட்ட அல்லிச்ட் என்றுதானே போடுகிறான். அதனால் நாமும் ஜாக்கிரதையாக சொல்வோம் என்று ஆச்சாரியால் நினைத்து சரீரார்த்தம் சம்போர பரமபி ஹிருதமபூத், சுவாமியின் மறுபாதி சரீரமும் உன்னால் திருடப்பட்டு விட்டது என்று தீர்மானமாக முடிவு பண்ணிச் சொல்லாமல் சரீரார்த்தம் சம்போர பரமபி சங்கே ஹிருதமபூத் என்று ஒரு சங்கேயை நடுப்பற சேர்த்திருக்கிறார். சங்கே என்றால் சந்தேகிக்கிறேன் என்று அர்த்தம். அந்த பாதியும் உன்னால் தஸ்கரம் பண்ணப்பட்டதோ என்று எனக்கு ஒரு சந்தேகம் என்று சாமர்த்தியமாக போட்டிருக்கிறார்.
இப்படி ஒரு சந்தேகத்தை கிளப்பினாலே போதும், அது ஜட்ஜ்மெண்ட்டையே விடக்கூட நன்றாக கேட்பவர்கள் மனசில் பதிந்துவிடும் என்பதால் அப்படி போட்டிருக்கிறார். குற்றவாளி என்றே கன்ஃபார்ம் பண்ணி ஒருத்தனை காட்டினால் அதோடு போய்விடும். அது மனசிலே நின்று வேலை செய்யாது. ஆனால் சந்தேகாஸ்பதமான நபர் என்ற அளவோடு நிறுத்திக் கொண்டால் அப்போதுதான் ஒவ்வொருத்தரும் அதை பற்றியே நினைத்து ஆசாமி அப்படித்தான் இருக்கணும் என்று சுய முடிவாகவே கன்ஃபார்ம் பண்ணிக் கொள்வார்கள். தானே எடுத்த முடிவு என்பதால் இதுவே மனசில் நன்றாக நிற்கும். அம்பாளை திருடி என்று ஜட்ஜ் பண்ணி அபச்சாரம் கிபச்சாரம் தமக்கு வராமல், அதே சமயம் கேட்கிறவர்கள் அப்படித்தான் அம்பாள் திருடிதான் என்று தீர்மானமாக அபிப்பிராயப்பட தூண்டியும் கொடுத்து ஆச்சாரியால் சாமர்த்தியம் செய்திருக்கிறார். கவிதை என்று எடுத்தாலும் ஃபேக்டாக அப்படியே சொல்லாமல் பூடகமாக ஏதாவது வைக்க வேண்டும். அதனாலும் சங்கே போட்டிருப்பார். சங்கே சந்தேகப்படுகிறேன் என்றால் அதற்கு காரணம் சொல்ல வேண்டுமல்லவா? போதுமான முகாந்திரமில்லாமல் சந்தேகப்பட்டு விடலாமா? அதுவும் சாக்ஷாத் பராசக்தியை பற்றி திருடி என்று நிறைய காரணமும் சொல்லியிருக்கிறார். முழு ஸ்வரூபமும் சிவப்பு, வசத்தின் அமைப்பு இரண்டு பக்கமும் ஸ்திரீயுடையதாக இருக்கிறது என்று காரணம் காட்டியதை பார்த்தோம். ஆனால் அது மாத்திரம் எப்படி போதும்? சிவனை திருடினாள் என்றால் அவன் சமாச்சாரமாக ஏதாவது இவளிடத்தில் இருந்தால்தானே அப்படி சந்தேகப்படுவது நியாயம். திருட்டுப்போன பண்டத்தில் கொஞ்சமாவது ஒருத்தனிடம் இருந்தால்தானே அவனை சார்ஜ் ஷீட் பண்ணலாம். அம்பாளே முழு ஸ்வரூபமாக இருக்கிறாள் என்றால் ஒருவேளை அவனுடையதான இடது பக்கம் எப்படியோ வலது பக்கமும் விருத்தியாகி முழு ஸ்திரீ ரூபமாய் ஆகியும் இருக்கலாம். அப்படியே வலது பக்க சுவாமியின் சரீரமும் இன்னொரு பக்கம் வளர்ந்து முழு புருஷ சரீரமாக இருக்கலாம். ஆச்சாரியால் தரிசனம் பண்ண போன சமயம் அந்த சுவாமி எங்கேயாவது வெளியிலே போயிருக்கலாம். இவள் மாத்திரம் இருந்திருக்கலாம். ஆகையினாலே சுவாமி சமாச்சாரமான திருட்டுச் சொத்து ஏதாவது இவளிடம் இருந்தால் ஒழிய இவளை குற்றம் சொல்லக்கூடாதுதானே. அந்த நியாயம் ஆச்சாரியாளுக்கு தெரியாதது இல்லை. சிவ சரீரத்தை சேர்ந்த இரண்டு அம்சங்களை அம்பாளிடம் பிரத்யக்ஷமாக பார்த்துவிட்டுத்தான் அவர் சந்தேகப்பட்டிருக்கிறார். என்ன இரண்டு? ஒன்று திருநயனம், இரண்டு குடில சசி சூடால மகுடம். திருநயனம் என்றால் தெரிந்திருக்கும் முக்கண். குடில சசி சூடால மகுடம் என்றால் சந்திர பிறையுடன் கூடிய மகுடம். முக்கண்ணன் சந்திரமௌலீஸ்வரன் சுவாமிதானே. அந்த இரண்டும் அவனுக்கு உரியவைதானே. திரையம்பகன் என்று வேதமே அவனுக்கு பேர் சொல்லி இருப்பதற்கு முக்கண்ணன் என்றுதான் அர்த்தம். ருத்ராபிஷேகத்தில் சொல்லும் தியான ஸ்லோகத்தில் ஜோதி ஸ்படிகலிங்க மௌலி விலசத் பூர்ணேந்து என்று வருவது அவன் சிரசில் சந்திரன் இருப்பதை தெரிவிக்கிறது. இங்கே சொல்வது ஸ்படிகலிங்காகாரமான ஸ்வரூபம். அப்படி இருக்கும்போது லிங்கத்தின் உச்சியில் பூர்ண சந்திரனே இருக்கிறான். பூர்ணேந்து என்று அதையே ஸ்லோகம் சொல்கிறது.
அதே சுவாமிக்கு முகம், கண், காது என்ற அவயவங்களோடு உள்ள ரூபத்திலேயோ உச்சியில் பூர்ண சந்திரனாக இல்லாமல் பிறையாக இருக்கும். ஆக முக்கண்ணும் சந்திரகலையும் சுவாமியைச் சேர்ந்தவை. ஆனால் ஆச்சாரியால் தரிசனம் பண்ணிய போது அம்பாளிடமே அந்த இரண்டையும் அவர் பார்த்து விட்டார். இது சர்வ நிச்சயமாக சுவாமியை அபேஸ் அடித்ததுதானே. இதை வைத்தே சார்ஜ் ஷீட் கூட கொடுக்கலாமாயினும் சந்தேகம் என்று லைட்டாகச் சொல்லியே திருடிதான் என்று நாம் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கிற அளவுக்கு உறுதி பண்ணிவிடுகிறார். இவர் போனபோது அவள் சௌந்தர்யலகரிக்கு தேவதையான காமேஸ்வரியாகவே இருந்தாள். காமேஸ்வரிக்கு லலாட நேத்திரம், நெற்றிக்கண் உண்டு. அதாவது அவளுக்கு மொத்தம் 3 நேத்திரங்கள். லலிதா சகஸ்ரநாம ஆரம்பத்தில் சொல்லும் சிந்தூராருண விக்கிரகாம் ஸ்லோகத்தில் வரும் சிந்தூர அருண விக்கிரகம்தான் இங்கே சொல்லும் சகலம் அருணாபம் என்ற முழு சிவப்பு ரூபம். சிந்தூராருண விக்கிரகாம் திரணயனாம் என்று அங்கே வருவதையே இங்கே சகல மருணாபம் திரணயனாம் என்று கொடுத்திருக்கிறார். அதாவது காமேஸ்வரிக்கு உரியதாகவே அங்கே சொன்ன சிவப்பு ரூபம் முக்கண் இரண்டையும் இங்கே ஆச்சாரியாலும் சொன்னாலும் முன்னது மட்டும் அவளுக்கு சொந்தமாகச் சேர்ந்தது என்று பின்னது பதியிடமிருந்து தஸ்கரம் பண்ணினது என்றும் வைத்து வேடிக்கை செய்திருக்கிறார். அதற்கு அப்புறம் அந்த தியான ஸ்லோகத்திலே தாராநயக சேகராம் ஸ்மிதமுகீம் அபீன வட்சோருஹாம் என்று வருகிறது. தாராநாயக சேகரா என்றால் சந்திரசேகரி என்று அர்த்தம். சாக்ஷாத் அம்பாளுக்கே முக்கண்ணைப் போலவே இதுவும் உரியது ஆனதால் தான் தியான ஸ்லோகத்தில் இப்படி லட்சணம் கொடுத்திருக்கிறது. அந்த தாராநாயக சேகராமையே தம்முடைய ஸ்லோக முடிவில் ஆச்சாரியாள் குடில சசி சூடால மகுடம் என்று போட்டிருந்தாலும் இங்கே அதையும் திருடி சேர்த்து கொண்டதாக பட்டம் கொடுத்து விடுகிறார். அல்லது ஜாக்கிரதையாக அப்படி சந்தேகிக்கிறார். அபீன வட்சோருஹாம் என்று அங்கே ஸ்திரீ சமாச்சாரமாக சொன்னதையே இங்கே குசாபியாம் ஆனம்ரம் என்று சொல்லி இது அம்பாளுக்கே உரித்தானதுதான் என்று வைத்து விடுகிறார். ஆக அம்பாளை சேர்ந்ததாகவே அங்கே சிவப்பு ரூபம், முக்கண், சிரசில் சந்திரகலை, ஸ்திரீ சரீரம் என்று 4 சொல்லியிருப்பதில் நாளையுமே ஆச்சாரியாலும் இங்கே சொன்னாலும் 2 தான் அவளை சேர்ந்தது, 2 பதியிடமிருந்து அபகரித்தது என்று திருட்டுச் சொத்தாக சாட்சியம் காட்டி நிந்தாஸ்துதி செய்திருக்கிறார். அவள் பாதிக்கு மேலேயும் பதி சரீரத்தை அபகரித்து விட்டாள் என்று குற்றப்பத்திரிகை எடுக்கிற ஆச்சாரியால்தான் அவளுடைய உடமையான நாலில் பாதியை அவளிடமிருந்து அபகரித்திருக்கிறார்.
தேஜோவதி திருநயனா என்று சகஸ்ரநாமத்திற்குள்ளேயே அம்பாளுக்கு பேர் சொல்லியிருக்கிறது. சாரு சந்திரகலாதரா என்பதாகவும் அவளை சந்திரசேகரியாக வர்ணித்து ஒரு நாமா வருகிறது. ஷியாமளா தண்டகத்தில் ஸ்ரீவித்யாதி தேவதையாக அம்பாளைச் சொல்லும் ஸ்லோகத்திலும் சதுர்புஜே சந்திரகலாவதம்சே என்று வருகிறது. சந்திரக்கலையை சிரோபூஷணமாக கொண்டவள் என்று அர்த்தம். அதாவது அம்பாளுக்கே சந்திரக்கலை திரிநேத்திரம் உண்டுதான். சாஸ்திரம் அப்படித்தான் வர்ணித்திருக்கிறது. பழையகால சித்திரங்களில் கூட அப்படி போட்டு பார்த்திருக்கிறேன். ஆனாலும் சர்வஜரான ஆச்சாரியாள் சர்வஜத்துவம் கிட்டட்டும், அம்மாவை ஸ்தோத்திரம் செய்கிறோம், சுவாதீனம் எடுத்துக்கொள்ளாமல் அந்த சுவாதீனத்தில் நிந்தாஸ்துதி செய்யாமல் என்ன அம்மா ஸ்தோத்திரம் என்றுதான் இந்த விஷயம் தமக்கு தெரியாத மாதிரி அந்த இரண்டும் அப்பாவையே சேர்ந்தது, அவரிடமிருந்தே அவள் திருடி இருக்க வேண்டும் என்று தாம் சந்தேகப்படுவதாக பாடிவிட்டார். லோகத்துக்கு பொதுஜனங்கள் முக்கன் சந்திரகலை என்றால் சிவனுடையது என்றுதானே நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சர்வஜரான தாமும் அந்த கோஷ்டியோடு சேர்ந்தாற்போல இப்படி பாடியிருக்கிறார். சுவாமியின் சரீரத்தை திருடியவள் திருட்டுச் சொத்தை ஒளித்து வைக்கிற ரீதியில் அதை ஒளிக்க பார்த்திருக்கிறாள். எங்கே ஒளிப்பது? தனக்குள்ளேதான். தனக்கு உள்ளேயேதான் ஒளித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்திருக்கிறாள். சிவத்துக்குள்ளே சக்தி என்கிற மாதிரி சக்திக்கு உள்ளேயும் சிவன்தான். அப்படி ஆக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பாதியை அவள் முழுங்கியே விட்டதாக அர்த்தநாரீஸ்வர அவசரம். கோபாலகிருஷ்ண பாரதி கூட பார்வதி என்றொரு சீமாட்டி அதில் பாதியை தின்றதுண்டு என்று பாடிவிட்டிருக்கிறார்.